அந்த மக்களை விசாரிக்கிற நேரத்தில் அந்த மக்களுக்கும் இவருக்கும் இடையில் ஒரு திரை உழுந்துடும் எந்த ஒன்றும் அவங்களுக்கு விளங்காது எந்த ஒன்றும் அவங்களுக்கு விளங்காது அல்லாஹுத்தால ஏற்ற கொடுப்பான் ஏடை என்ன செஞ்சிடும் கையில கொடுபட்டுரும் நிச்சயமாக அந்த மனிதர் அதை பிறட்டி பார்க்கிற நேரத்தில் அல்லாஹுத்தால எப்படி கேட்பான்னு சொல்லாம் விசாரணை எப்படி நடக்கும் தெரியுமா ஒவ்வொன்ற நம்ம வாசி விட்டு போவது ஒரு ஆறுதல் கவலையோடு சோதனையோடு ஒரு ஆறுதல் அது ஆனால் அல்லா ஒவ்வொன்றாக சொல்லுவான் ஒவ்வொன்றாக என்ன நீ இதை செய்தாய் இந்த பாவத்தை செய்தாய் இந்த பாவத்தை செய்தாய் அப்படி என்று சொல்ற அந்த அல்லாஹால சொல்லிக்கொண்டே வருவான் சொல்ல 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 இவருடைய முகம் கருத்து கொண்டே வரும் ஹதீஸ்ல எப்படி இவருடைய முகம் மாறிக்கொண்டே நிச்சயமாக இவர் குற்றவாளி ஆனால் நரகத்துக்கு போகின்ற குற்றவாளியாக இருந்தாலும் இவருக்கு ஒரு மண்டிப்பு இருக்குது இவருக்கு ஒரு மண்டிப்பு இருக்குது இவர் கேட்டுக்கண்டு அல்லாஹுத்தால கேட்டுக்கொண்டே வரேன் இந்த பாவம் உனக்கு தெரியுமா இந்த பாவம் தெரியுமான்னு மாறிக்கொண்டே வரும் பின்னர் அல்லாஹுத்தால சொல்லுவாள் குன் து அஸ்துருஹா அலை கஃபித்துன்யா உலகத்திலே நான் யாருக்கும் தெரியாமல் இந்த பாவங்களை நான் உனக்கு மறைத்து வந்தேன் உன்னை என்ன செஞ்சேன் இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாமல் மறைத்து வந்தேன் வ இன்றைய தினமும் நான் அதனை மறைக்கிறேன் இந்த மக்களை விட்டு என்ன செஞ்சிக்கிறேன் இந்த வசத்தர் துகளையும் இன்றைய தினமும் நான் வந்து உனக்கு மறைத்து விட்டேன் துலக் உனக்கு உன் பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று சொர்க்கத்திற்கு அல்லாஹுத்தாலா என்ன செய்து விடுவான் அனுப்பி விடுவான் இதுக்கு பின்னால் அந்த பாவம் என்ன செய்யாது உலகத்தில் எவருக்குமே என்ன செய்யாது அதை விளங்காது யாருக்கு அந்த பாவம் என்ன செய்யாது போங்க முடிஞ்சு அந்த இது அல்லாஹு தாலா குளோஸ் பண்ணிவிடுவான் இது யாருக்குன்னு ஹதீஸ்களை நீங்க தேடி பார்த்தீங்கன்னா வேற ஹதீஸ்களை பார்க்கலாம் இந்த உலகத்தில் ஒரு முக்மீனுடைய செய்தி கேள்விப்பட்டு மோசமான ஒரு செய்தி கேள்விப்பட்டு யார் மறைத்தாரோ அவருக்கு அல்லாஹுத்தாலா நாளை மறுமையில் எல்லாரும் என்னது அவமானப்படுகிற அந்த நேரத்தில் அல்லாஹுத்தாலா என்ன செஞ்சிருவான் அதை மறைத்து விடுவான் ஆனால் யார் ஒரு மூவினுடைய குற்றத்தை வெளியே கொண்டு வந்து அவமானப்படுத்தினாரோ அப்படிப்பட்டவர்களை அவர் கௌரவத்தை விரும்புகின்ற நாளில் அல்லாஹால என்ன செஞ்சிருவான் அவமானப்படுத்தி விடுவான் ரசூல்லாஹி அல்லாஸ்வன் சொன்னார்கள் இந்த வேலையை செய்வதற்கு நம்ம தேடி போகணுமா அல்லது தேடி வருதா எங்களுக்கு இந்த நன்மை இந்த நன்மை ஒவ்வொரு மனிதர்களையும் தேடி வருகிறது இந்த நன்மை ஒவ்வொரு மனிதர்களையும் தேடி வருகிறது இருந்தும் நம்ம அதிகமானவர்கள் என்ன செய்கிறோம் இதில் தவறு விட்டு கொண்டிருக்கிறோம் இதுலேயும் மிக கவலையான விஷயம் என்ன தெரியுமா நாளை மறுமையில் நன்மைகள் எடுத்து கொடுக்கப்படும் தானே யாரும் கொடுக்கப்படும் நாம் யாரை பற்றி அநியாயம் செஞ்சோம் அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படி கொடுக்கப்படுகிற நேரத்தில் எந்த நன்மை கொடுக்கப்படும் தெரியுமா நம்ம ஐம்பது தொழுது இருந்தால் ஒரு அஞ்சு ஏற்றுக்கொண்டப்பட்டிருக்கும் நாற்பத்தஞ்சுக்கு எந்த மார்க்ஸும் கிடையாது எனவே நாற்பத்தி அஞ்சில் இருந்து கொடுக்கப்பட மாட்டாது இருந்து கொடுக்கப்படும் அஞ்சில் இருந்து நம்ம எந்த அமலை நம்ம செய்தோமோ முறைப்படி செய்த அமல் இருக்கிறதே அது இஹலாசோடு செய்த அமல் இருக்குதே அது அப்படி என்றால்